கைஸ் வாங்க. இப்போ ஒரு குழந்தை நம்ம பிறக்குதுன்னா அதுக்கு எந்த மாதத்துலேருந்து இணை உணவு நம்ம கொடுக்கலாம், என்ன மாதிரி உணவு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு தாய் வந்து சொல்ல போகிறா. இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு சந்தேகப்படாதீங்க. கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கான், 1.5 வயசில் இருக்கான். அவனுக்கு எப்போத்துலேருந்து பாப்பா வந்து இணை உணவு கொடுக்குறா அப்படின்றத இப்போ அவளே சொல்லுவாள். சொல்லுடா.
நான் வந்து என் பாப்பாவுக்கு 6 மந்த்லேருந்து கொடுத்துட்ருக்கேன்.
என்னென்ன கொடுக்குறீங்க?
நான் ஸ்டார்டிங் அவனுக்கு வந்து என்னென்னா ஆப்பிள் பியூரி இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆப்பிள் பியூரினா?
ஆப்பிளை வேக வச்சு அது பியூர் பண்ணி அவனுக்கு கொடுப்பேன். மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி. ஏன்னா ஸ்டார்டிங் வந்து அவனுக்கு பல்லு இருக்காது, லிக்விட் ஐட்டமாக கொடுத்துட்டு இருந்தேன் எல்லாமே. கேரட்டு இது எல்லாமே இந்த லைட்டாக பருப்புலாம் போட்டு சாம்பார் சாதம் மாரி அந்த மாதிரிலாம் நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சு கொடுத்துருவேன். இந்த அவகேடோ இதெல்லாம் நல்லா பண்ணுவேன்.
அவகேடோ என்ன பண்ணுவேன்?
அவகேடோ வந்து அதில் இருந்து நல்லா எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு அவிக்கலாம் மாட்டேன், அப்படியே சுகர்லாம் மாட்டேன், அப்படியே எடுத்து விட்டுவேன்.
அவிக்காம பச்சையா?
எல்லா டேஸ்ட்டும் சப்போட்டா இது எல்லா டேஸ்ட்டும் அவனுக்கு காட்டிட்டேன். ஃப்ரூட்ஸ் எல்லா டேஸ்ட்டும் ஒரு நாளைக்கு நான் பியூரி போட்டு கொடுத்து விட்டுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ரைஸு இந்த மாதிரி. அவனுக்கு ஆனால் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இட்லி அந்த மாதிரி தான் கொடுத்தேன். இந்த இட்லிலேயே மில்லட் இட்லி இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்தேன். அவன் வந்து லைக் பண்ணி சாப்பிட்டான். அதுக்கப்புறம் வந்து ரைஸு இந்த மாதிரி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் டெய்லி வந்து அவனுக்கு ஃபஸ்ட்டு 2 டேஸ் 2 வேலை தான் எப்படி சொல்கிறது, ஒரு நாளைக்கு 2 வேலை தான் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக நான் 3 வேளை 4 வேளை அப்படியே ஸ்நாக்ஸ்லேருந்து ஃபுல்லாக கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மார்னிங்கன்னா இப்போ எதனா இந்த பயிர் சொல்லுவாங்கள்ல, தானிய வகை, அது எதனா ஒரு பயிர் எதனா ஒன்று ஊற வச்சுட்டு அதை என்ன பண்ணுவேன், நல்லா நைட்டு ஊற வச்சுட்டுனா காலைல வந்து நல்லா அரைச்சிட்டு தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி மார்னிங் தோசை பேன் கேக் மாதிரி எதனா ஊற்றி கொடுத்துருவேன். மதியானத்துக்கு தான் ரைஸ் போவேன். ஒரு வேளை தான் ரைஸ் கொடுப்பேன் அவனுக்கு. ரைஸ் கொடுத்து அதில் எதனா டால் எதனா வச்சு நெய் ஊற்றி அப்படி ஊட்டி விட்டுருவேன். முட்டை ஒன்று வச்சுப்பேன். நைட்டுக்கு வந்து வெஜிடபிள்லாம் போட்டு எல்லா வெஜிடபிளும் அவிச்சு அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு இல்லைன்னா கையிலேயே ஸ்மாஷ் பண்ணி அதில் வந்து எக் ஊற்றி பேன் கேக் மாதிரி ஊற்றி கொடுத்துருவேன். திருப்பி நைட்டு தூங்கும்போது பால் தர மாட்டேன். ஏன்னா அவன் வந்து ஜீரணமாகாது அவனுக்கு அதிகமாக. அதனால மார்னிங் பால் கொடுத்துருவேன். திருப்பி அதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது அவனுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் பழம் இதெல்லாம் இந்த பனானா நேந்திரம் என்ன பண்ணுவேன், டெய்லி மார்னிங் நேந்திர பழத்தை அவிச்சு கொடுத்துருவேன். பால் நேந்திர பழம் அவிச்சு கொடுத்துட்டு ஒரு எக்கு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்தா நான் மதியானத்துக்கு வந்து ரைஸு வெஜிடபிள் அப்படி வச்சு சாப்பிட்ருவான், ஒரு எக்கு வச்சு. நைட்டுக்கு வந்து தோசை இட்லி நார்மல் நம்ம சட்னி வந்து வித விதமாக வச்சுப்பேன். இந்த முந்திரி போட்டு சட்னி, புதினா சட்னி, அந்த வேறு என்ன சொல்லுவாங்க வேர்க்கடலை சட்னி, அது வந்து நல்லது அவனுக்கு. வேர்க்கடலை சட்னி தான் கொடுப்பேன். அதான் நான் திடீர்னு எனக்கு தோன்றதை நான் அவனுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு செஞ்சு கொடுப்பேன் ஒரு நாளும்.
அதாவது கடையிலேருந்து எதுவுமே வாங்கி கொடுக்க
கடையிலேருந்து வாங்கி தர மாட்டேன். ஏன்னா கடையில் வந்து அவனுக்கு பிஸ்கெட் கேட்டால் கூட நான் யோசிப்பேன், நம்ம வீட்டிலேருந்து எதனா செஞ்சு கொடுக்கலாம், ராகி பிஸ்கெட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராகி மாவு அவனுக்கு வந்து நான் தனியாக ஒரு ஹெல்த் மிக்ஸ்மே அரைச்சி வச்சுக்கினேன். இந்த ராகி, கம்பு, கேழ்வரகு இது மூணுத்தையும் சேர்த்து வெயிலில் நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கும் நட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கினேன். அதை வந்து நல்லா அரைச்சி வச்சுப்பேன். மார்னிங் ஏதாச்சும் எனக்கு சமைக்க அப்படி டயர்டாக இருந்துச்சுன்னா நான் ஈவினிங் ஸ்நாக்ஸாக அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு சுடு தண்ணி ஊற்றி நல்லா லங்ஸ் எதுவும் இல்லாமல் கலக்கி நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டு அவனுக்கு நான் அதை ஊட்டி விட்டுருவேன். அவன் அதை குடிச்சதால தான் அவனுக்கு உடம்பே போட்டுச்சு. அதனால நான் அந்த மாதிரி தான் கொடுப்பேன், கடையில் அது வாங்கி தர மாட்டேன்.
இதுலேருந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, கொழுக்கு முழுக்க ஆரோக்கியமான குழந்தை வேணும்னா இந்த மாதிரி ஃபுட் ஐட்டத்தை
ஹெல்த்தியாக வேணும்னா. ஏன்னா நம்ம இப்போ இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பசங்க எது கேட்டாலும் வாங்கி தராங்க கடையில். சாக்லேட்டு சரி, பிஸ்கெட் சரி, எது கேட்டாலும் வாங்கி தராங்க. அதனால வயிற்றுல பூச்சி வருது, எவ்வளோ ப்ராப்ளம் வருது. அதனால நம்ம வீட்லயே நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். அதனால கடையில் இருக்க பொருளை அவாய்ட் பண்ணிக்கிட்டு
எல்லாமே நம்மளே இயற்கையாக நவதானியங்கள்லேருந்து பழத்துலேருந்து எல்லாமே நம்மளே செஞ்சு கொடுக்கலான்றீங்க.
ஆமாம்.
சூப்பர்டா பாப்பா, எல்லாமே அப்படிதான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன்.
நான் அவனுக்கு இது வரைக்கும் அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கேன். எங்கள் வீட்லயே திட்டுவாங்க, 6 மாசம் ஆயிடுச்சு ஒரு குழந்தைக்கு, 2 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலாம் அவனுக்கு இந்த பூச்சி பூச்சின்னு பார்க்காதுன்னு சொல்லுவாங்களா குழந்தைய, கண்டதை இப்படி குடுன்னுவாங்க. நான் இது வரைக்கும் அவனுக்கு கண்டதை இப்படி கொடுக்க மாட்டேன். பார்த்து பார்த்து டெய்லி
இது நான்வெஜ் ஐட்டம் என்னென்ன கொடுப்பீங்க?
நான்வெஜ்னா சிக்கன், மட்டன் இது எல்லாமே கொடுப்பேன். அந்த சிக்கன் லெக், இந்த இது இருக்குல்ல லெக், அது மட்டும் தனியாக அவிச்சு கொடுப்பேன். மஞ்சள் போட்டு லைட்டாக உப்பு போட்டு அவிச்சு கொடுப்பேன். அவனுக்கு அது சாப்பிடுவான். அந்த மாதிரி தான் கொடுப்பேன் அவனுக்கு. இது வரைக்கும் இன்னும் ரொம்பலாம் அவனுக்கு ஸ்பைசியாக கொடுக்கல, நார்மலாக கொடுத்துட்ருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லா ஸ்பைசியாக கொடு, இப்பயும் நல்லா அவனுக்கு எது வேணா கொடு, இது பார்க்காத அது பார்க்காதன்னுவாங்க. நான் ஆனால் அவனுக்கு இது வரைக்கும் பார்த்து பார்த்து தான் கொடுப்பேன். அதனால ஹெல்த்தியாக தான் இருக்கான். இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை அவனுக்கு.
சூப்பர். கடையிலேருந்து எதுவும் வாங்கி கொடுக்கறது இல்லை, ஹோட்டல் ஐட்டம் கிடையாது.
என்னை பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் வந்து ஒன்று ஒன்று யோசிச்சு யோசிச்சு பண்ணுவேன். அதனால தான் எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, இல்லை நான் குழந்தை பெற்றுக்கலையா, நீ ஏதாவது உலகத்தில் அதை குழந்தை பெற்றுட்டியா அப்படின்லாம் திட்டுவாங்க. அதனால
இதில் நீ என்ன சொல்ல வர கதை பாப்பா சொல்லு. அவங்க சொல்லுவாங்க தான், ஆனால் நம்ம குழந்தைக்கு எது
எனக்கு ஹெல்த்தியோ அதை நான் கொடுப்பேன். அவனுக்கு நிறைய நான் இந்த பயிர் வகை தான் கொடுப்பேன். அவிச்சு வச்சு ஈவினிங்லாம் அந்த பச்சை பயிறு, இந்த மூக்கடலை, இது எல்லாத்தையும் ஈவினிங் அவிச்சு அதெல்லாம் கொடுத்துருவேன். எதனா ஒன்று அவனுக்கு கொடுத்தா அவன் ஹெல்த்தியாக எனக்கு அன்னைக்கு. அப்பதான் எனக்கு அவன் ஐயோ அவன் சாப்பிட்ருக்கான் அப்படின்னு திருப்தியா இருக்கும்.
நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ,
அவன் எதனா சாப்பிட்டா அவன் வயிறு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு திருப்தியா இருக்கும். இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும், ஐயோ எதெல்லாம் ஊட்டணும் எதெல்லாம் ஊட்டணும்னு யோசிச்சுட்டே இருப்பேன். யூடியூப் ஆனால் நான் அதிகமாக எனக்கு செய்யலாதே அதை யூடியூப் பார்த்துருவேன். யூடியூப் பார்த்தா அவனுக்கு செஞ்சு கொடுப்பேன் ஹெல்த்தியாக. அதெல்லாம்.
சரி, இவ்வளோ செய்யறதுல நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு இருந்தாலும் நல்லா இருந்திருக்குமே. நீங்கள் டயட் கண்ட்ரோல் பண்ணுறீங்களா?
அப்படிலாம் இல்லை, நான் அவனுக்காக யோசிப்பேன், எதனா புதுசு புதுசு செய்யலாமா. வீட்லயே ஹார்லிக்ஸ் அரைக்கிறதுக்கெல்லாம் நான் இந்த யோசிப்பேன். இந்த மக்கானா, இந்த நட்ஸ்லாம் இருக்கு, எல்லா நட்ஸும் போட்டு நல்லா வறுத்துட்டு, மக்கானா நெய்யில் போட்டு நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டு அதை வந்து குழந்தைங்களுக்கு பாலில் கலந்து கொடுக்கலாம், ஹெல்த்தி. நான் அப்படி தான் கொடுப்பேன். ஏன்னா மக்கானா வந்து பிரெயின் டெவலப்மெண்ட் ஆகும். அதனால மக்கானா அவனுக்கு எப்படின்னா நம்ம ஏன்னா அவன் சாப்பிட பிடிக்கலனா கூட நெய்யில் வறுத்து லைட்டாக ஸ்பைசஸ் ஆட் பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. அதனால அந்த மாதிரி ஹெல்த்தியாக தான் கொடுப்பேன்.
ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இது என் அக்கா பொண்ணு தான், அவகிட்ட தான் பேட்டி. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பா அவ பையனுக்கு. நிஜமாவே குழந்தை ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பான். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இவ கடையில் வந்து ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தா கூட எங்கள் அக்கா கிட்ட சண்டைக்கு போயிடுவாள். சண்டை போடுதானே, ஆமாம், எதையும் வாங்கி
இல்ல, இப்போ இருக்கவங்க எல்லாமே குழந்தை KFC, burger, pizza எல்லாத்தையும் வாங்கி தராங்க. அந்த மாதிரி கொடுத்தா என்ன ஆகுது? அதனால தான் நான் வந்து எனக்கு குழந்தை பிறந்த அந்த 6 மாதம் ஃபுட்டு வாங்கும்போது ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குழந்தைக்கு எந்த இதுவும் கொடுக்கக்கூடாது, நம்ம வந்து பார்த்து பார்த்து நம்மளே அது கெட்டதோ நல்லதோ நம்மளே பார்த்து செய்யணும் அப்படின்னு தான் எனக்கு ஆசை. கடையில் வாங்கி தரக்கூடாது.
கடையில் வாங்கி தரக்கூடாது. ஏன்னா குழந்தை இப்போ நம்ம ஆரோக்கியமான சாப்பாடு கொடுத்தாதான் அது லைஃப்பில் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் குழந்தைன்றதை இவ கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு செய்கிறா. எத்தனை பேர் எப்படி மல்லு கட்டினாலும் வெளியில் சாப்பாடு கொடுக்கவே மாட்டேன். டைம் ஆயிடுச்சு, என் பிள்ளைய தூக்கிட்டு வா, சாப்பாடு கொடுக்கணும்னு வா.
பைத்தியம் முடிச்சுட்டு வந்தான் அவன். அந்த டைம் எனக்கு சாப்பிட்றணும், நான் சாப்பிடல
அதே மாதிரி டைமிங் பர்ஃபெக்டாக பாப்பா சாப்பாடு கொடுக்கறதில்ல. எந்தெந்த டைம் கொடுப்பா பாப்பா?
நான் அவனுக்கு காலைல கொடுத்தேன்னா கொஞ்ச நேரம் கூட ஞாபகம் இருக்காது. எதனா ஸ்நாக்ஸ் எதனா கொடுத்துருவேன், ஃப்ரூட் எதனா கட் பண்ணி. இப்போ காலைல சாப்பாடு சாப்பிட்டோம்னா 11 o'clock கூட அப்படி சாப்பிட்டு ரெண்டாவது கூட இருக்காது. திருப்பி எதனா ஃப்ரூட்ஸ் எதனா கட் பண்ணி கொடுத்துருவேன். அவன் அப்படி கட் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி மதியானம் சாப்பாடு கொடுத்தோன்னே திருப்பி ஈவினிங் எதனா ஸ்நாக்ஸ் கொடுப்பேன், திருப்பி நைட்டுக்கு கொடுப்பேன். எங்கள் அம்மா திட்டுவாங்க, எதுக்கு அவனுக்கு சாப்பாடு கொடுத்து எதனா கொடுத்துட்டே இருக்காத, 3 வேளை 3 வேளை கொடுன்னுவாங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன். ஏன்னா ஓடி ஆடி விளையாடுறான். அதனால அவனுக்கு நான் வந்து 4
அதாவது அளவு கரெக்டாக
அளவு கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பேன். ஆனால் எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, 3 வேளை கூடாடி, நாங்களாம் அந்த காலத்தில் வளர்க்கலையா, நீ மட்டும் தான் வித்தியாசமாக பண்ணுறதுலாம் திட்டுவாங்க. ஆனால் நான் அந்த அவனுக்கு எனக்கு தெரியும் அவனுக்கு பசிக்குது, இது சாப்பிடுவான் அப்படின்ட்டு.
இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பேட்டி எடுத்தோம்ல, இவங்களோட ஹஸ்பண்ட் இவங்க தான் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை. தம்பி நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பையனுக்கு என்னென்ன ஃபுட்டு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க?
உலகத்தில் அது கெட்ட பொருளெல்லாம் இவர் தான் வாங்கி கொடுப்பாரு குழந்தைக்கு. இதனாலே சண்டை வாங்க ரெண்டு பேருக்கும்.
ஏன் அப்படி சொல்லு தம்பி.
என்னென்ன வாங்கி கொடுக்குறீங்க சொல்லுங்க கொஞ்சம்.
லாலிபாப், லேஸ் பேக்கெட்,
பாருங்க, கேட்டுக்கங்க. இதே விளையாடாத இந்த மாதிரி டென்ஷன் ஆகும்.
மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு. சரி, இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எவ்வளோ வாங்கி கட்டிக்குவேன் உன் பொண்டாட்டிக்கிட்ட?
இதுல வேற கேளுங்க, குழந்தைக்கு
அததான் அவன் கேட்பான்.
ஆ ஆ
அவன் கேட்பானா வாங்கி கொடுத்துருவாரா? குழந்தை கேட்டது இப்போ குழந்தை விஷம் கேட்குறதா வாங்கி கொடுத்துருவியா நீ?
விஷயம் கேட்டா எப்படி வாங்கி கொடுப்பேன்?
இல்ல சித்தி, நான் இதே தான் நான் சொல்லுவேன், கேட்கவே மாட்டான்.
ஆ ஏய், கேட்டுக்குள்ள வாழ.
எது குழந்தை எது கேட்க வாங்கி கொடுப்பான்.
ஆ சொல்லு.
கரெக்டாக தானே இருக்கு.
இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது நல்லது நீ நினைக்கிறியா தம்பி?
ஆ?
அதெல்லாம் வாங்கி கொடுக்கறது குழந்தைக்கு நல்லதா?
வாங்கி கொடுக்குறது இல்லை, ஒரு வாட்டி சும்மா வாங்கி கொடுக்கலாம்ல, கேட்கறது இல்லை.
மறுபடியும் ஒரு வாட்டி சும்மா
குழந்தைக்கு ஆசைக்காக வாங்கி கொடுக்குறது.
இது என்ன ஓட்டிட்டு தெரியுமா சித்தி, இவன் என்ன டைம்
அது வேணும் வேணும்னு அவன் அழுகுறான்.
ம் ம் ம்.
அங்க எப்படி சொல்றது,
ஆ எப்படி சொல்கிறது?
எப்படி சொல்றது, கெடுக்கணும்னு நினைக்கிறான் அவனை.
கெடுக்கணும்னு இல்லை அவன்.
ஒன்னும் இல்லை சித்தி, வேலைல இருந்து வருவாரு.
ஆ
அப்போ எதனா வாங்கிட்டு வந்துடுவாரு, எனக்கு தெரியாது. நான் ரூம்ல உட்காந்துருப்பேன்ல, கிங்கம்மா நைஸா கூப்பிடுவாரு.
ம் ம்
இவனும் அவங்க அப்பா கூட போயிடுவான். போயிட்டு இந்த கிச்சன் பூஜை ரூம் இருக்குல்ல, அங்க போயிட்டு சாக்லேட் கொடுப்பாரு வாங்கிட்டு வந்து, லாலிபப்பு இந்த டைரி மில்க் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு ஊட்டி விட்டு கூட்டு வருவாரு.
ம் ம். அதுதான் அப்பா புள்ள கெத்து.
எனக்கு வந்து தெரிஞ்சிடும் அவன் வாயில ஒட்டி இருக்கிறது.
ஆ
ரெண்டு பேரும் அந்த மாதிரி கேடி வேலை பண்ணுவாங்க. என்ன வாங்கிட்டு வந்தாலும் என்கிட்ட காட்ட மாட்டாங்க, நான் கத்துவேன் அப்படின்ட்டு.
ஆ ஆ.
இதே தொல்லை தான் எனக்கு இது கூட.
ஏ, ரெண்டு பேரும் திருட்டுத்தனமாக போய் சாப்பிட்டு வந்துடுறீங்களா?
கொஞ்ச நேரம் யோசி, குழந்தையோட யோசிக்க மாட்டாரு.
என்னதுமா?
திருட்டுத்தனமாக போய் அதாவது தம்பி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சொல்லு சொல்லு.
அவன் சொல்லுவார் பாருங்க, என்ன
நான் எதுவும் நினைக்கல. எதனால அது வாங்கி கொடுப்பேன்னா, நம்ம கடைக்கு போகும்போது அவன் வேற எதுக்கு வாங்கி கொடுக்குறேன், பிஸ்கெட்டு ஏதாவது ஒரு நல்ல விஷயம்லாம் வாங்கி கொடுக்குறேன்னா வேணான்னுவான்.
ஆ ஆ ஆ
அவனுக்கு பிடிச்சது தான் அவன் கேட்பான். அதனால சரி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு வாங்கி கொடுப்பேன்.
அவனுக்கு எப்படி தெரியாது நல்ல விஷயம் கெட்ட விஷயம்? நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கறது தான் இருக்காது நல்ல விஷயம் அது கெட்ட விஷயம். நான் சொல்லுவேன் சித்தி, சாக்லேட்டுக்கு பதிலா அந்த பர்பி நம்ம பக்கத்துல இருக்கும், அது வாங்கி
ம், ஒரு வாட்டி வாங்கி கொடுத்தா என்ன போகுது?
ஆ ஆ ஆ
கொடுறாங்க. பர்பி வாங்கி தர மாட்டாரு.
வாங்கி தர மாட்டாரு.
கரெக்டா அந்த குச்சி மிட்டாய் இருக்கும் லாலிபப், இல்லைன்னா ஜெல்லி.
ம்
அந்த ஜெல்லியில எவ்வளவு கெமிக்கல் இருக்கு. இப்பதான் ரீசெண்டா வீடியோ எல்லாம் வந்துச்சு, அந்த கச்சிப்புல போட்டு ஏதோ ஒரு கெமிக்கல் வந்துச்சு, ஜெல்லி வாங்கி கொடுப்பாரு.
ம் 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 ம்.
எனக்கு தெரியாம நிறைய வாட்டி விட்டு வந்திருக்காரு இது வரைக்கும் குழந்தை கொடுத்தது.
இப்படி வாங்கி கொடுத்து எத்தனை முறை நீங்க திட்டு வாங்கிக்கிறீங்க சொல்லுங்க தம்பி.
அதெல்லாம் நம்மளும் சின்னதுல சாப்பிட்டதுதான்.
திட்டுவா, நான் மெதியா வாங்கியிருக்கேன். இதனாலே ரெண்டு பேரும் சண்டை தான் வரும் வீட்டுல.
ஆ
கிங்குக்காக எப்பவுமே சண்டை வரும்.
சின்னதுல அதெல்லாம் நம்மளும் சாப்பிட்டுருக்கோம்ல, அவனும் சாப்பிட்டு பார்க்கணும்.
கேளுங்களா, நான் இனி நீ எத்தனை வாட்டி இந்த விஷயத்துல நம்ம எனக்கு சண்டை வந்தது கிங்கு கிங் வாங்கி கொடுத்து
சொல்லு.
அடிக்கடி வரும். ம்.
யார் ஜெயிப்பா அந்த சண்டையில?
சொல்லு, யார் ஜெயிப்பா?
இல்ல,
ஏ தெரியல போதே டவுட் ஆகுதா இல்லையா எங்களுக்கு?
இதேதான் தொல்லை, இதேதான் தொல்லை.
ம்.
இவர் வந்து எப்படி இருந்தாலும்
அதாவது உள்ள அடி வாங்கிட்டு வெளியே வந்து அடி கொடுத்த மாதிரியே ஃபீல் பண்ண.
ஆனா அது திருந்த மாட்டாரு. நெக்ஸ்ட் டைம் வாங்கி கொடுப்பாரு, திருந்த மாட்டாரு. நம்ம குழந்தைக்காக நம்ம ஒய்ஃப் யோசிக்கிறாங்களே, நம்ம யோசிக்கலாம்னு யோசிக்கவே மாட்டாரு. அப்படியே எனக்கு ஆப்போசிட் இவர், எனக்கு எனிமியே இவர் தான், என் குழந்தைக்கு எதிரியே இவர் தான்.
அச்சோ, ஏன் புள்ள அப்படி சொல்லிட்ட?
உண்மையா
அப்படி கிடையாது. தகப்பன் என்ன நினைக்கிறான்னா, இந்த புள்ள எது கேட்குதோ அதை ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கணும்னு தான் நினைப்பான்.
அப்படி அதுக்குட்டு கெட்டது கூட வாங்கி கொடுப்பா தகப்ப.
அதுதான் அப்பா.
ஒரு அம்மா சொல்றதை கேட்கணும்.
அது வளர்ந்துட்டா அவனுக்கு தெரியாது கிங்குக்கு, அதுக்கப்புறம் கேட்க மாட்டான்.
வளர்த்துட்டா உண்மை கேப்பா, வளர்த்துட்டா உண்மை கேப்பான்.
ம்.
ஆமா.
சொன்னா புரிஞ்சுப்பான் அதுக்கப்புறம்.
ஆ இப்போ பழக்கப்படுத்தாதது அப்புறம் பழக்கம் ஆயிடுமா?
புரிஞ்சுக்க மாட்டான்.
ம்.
பழகமாயிடுவா சொல்லு.
ஆ சரி, நீங்க ஏன் குனிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க?
ஆயிடும்.
உங்க பொண்டாட்டிக்கிட்ட உதவாங்கிறது நாங்கள் யாரும் பார்க்கல.
அது கூட இல்ல, சரி எனக்கு சாக்லேட் ஏதோ ஒண்ணு கூட விட்டுருங்க.
ஆ.
இந்த சிக்கன் ரைஸ்லாம் அவங்க ஃபாஸ்ட் ஃபுட் அதெல்லாம் எடுத்து விட்டுறது.
ஓ.
இது வந்து வளர்ந்த குழந்தை மனசுல நினைப்பு இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு வந்துடுது. என்ன கிங் சாப்பிடு கிங் சாப்பிடு, அவனே வேணான்னா கூட விட மாட்டாரு இவரு.
ஆ.
அது பாசம் கிடையாது, அதை வாயில வச்சு அவன அவருக்கு அதை எடுத்து குழந்தைக்கு.
பாசண்டி, அதுதான் அப்பா. அப்பெல்லாம் கிடையாது, அதான் அப்பா. ம்.
அவன் வேணாம் அவன் தலையாட்டுவான், அப்பயும் விட மாட்டாரு. அவனை அடக்கி பிடிச்சா அந்த ஒரு வாய் வச்சிருவாரு.
ஆக்சுவலி அம்மாவை விட அப்பாங்களுக்கு தான் பாசம் ஜாஸ்தியாக இருக்கும் குழந்தை மேலே.
இவருக்கு பாசமே கிடையாது, ஃபுல்லா ஆக்டிங்.
ஆனால் அவனை ஏய் இப்போ நீ சொல்லிடுற, வாயை விட்டு சொல்லிடுற, அவங்களால சொல்ல முடியாது. அதான் நிஜம். தான் குழந்தை ஒன்று கேட்டு நம்மளால வாங்கி கொடுக்க முடியலையேன்னும் போது ஒரு அப்பா எவ்வளோ ஃபீல் பண்ணுவான் தெரியுமா?
ஆமா அது வேணா சொல்லுவாரு, அதுக்குன்னு வேற எதுனா வாங்கி தரலாம், சாப்பிடுற விஷயம்.
ஆ. ஏன்னா நமக்கு சில விஷயம் கிடைக்காதது நம்ம குழந்தைக்கு கிடைக்கணும்னு உழைக்கிறவன் தான் அப்பா. ஆனால் பொண்டாட்டி சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்கணும்பா. நல்லது இல்லைன்னா கேட்டுக்கணும். இல்லைன்னா அடி நீங்கள் தான் வாங்க போகிறீங்க, எங்களுக்கு என்ன கிடைக்குது?
இவர் அன்னைக்கு நாங்க வேலைக்கு போயிருந்தோம் சித்தி.
ஆ.
குழந்தைக்கு வந்து சரி அந்த டைம்ல எதுவும் நான் செய்யல வேலை இல்லைன்னு சொல்லிட்டு எக் ரைஸ் செஞ்சு கொடு அப்படின்னு தான் சொன்னேன்.
ம். ஆ.
அதுக்கு என்ன செஞ்சு கொடுத்தாரு கேளுங்க குழந்தைக்கு. எக் ரைஸ் எப்படி செஞ்சாரு மட்டும் கேளுங்க,
எக் ரைஸ் தான் செஞ்சேன்.
எப்படி செஞ்ச சொல்லுப்பா, செய்முறை சொல்லுப்பா.
ஓ, எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சேன்.
எப்படி செஞ்ச சொல்லு.
அதான் சொல்லு சொல்லு, நாங்களும் கற்றுக்குறோம்.
சும்மா சாப்பாடு ஆல்ரெடி வடிச்சாச்சு.
ஆ
ஒரு கடாய் அடுப்பில் வச்சு, அடுப்பு பற்ற வச்சு, எண்ணெய் லைட்டாக ஊற்றி, அதில்
ஆ
சொல்லுவாரு
ஆ ஆ
நெய் லைட்டாக எண்ணெயிலேயே ஊற்றி,
எண்ணெயில நெய்யா, எண்ணெயில யூஸ் பண்ணி எண்ணெயில நெய்யா.
ஆ ரைட்டு. ரைட்டு.
ஊற்றிட்டு மிளகாத்தூள் லைட்டா, அந்த குழம்பு மிளகாத்தூள் லைட்டா போட்டு, அடுத்தது இட்லி பொடி இருந்துச்சு
ம்.
இட்லி இதான் highlight எனக்கு.
பக்கத்துல. அதுவும் லைட்டா ஒரு டேஸ்ட்டுக்காக.
ஏய் இருப்புல, புதுசாக ஏதோ ட்ரை பண்ணிக்கிறான்.
லைட்டா அதையும் போட்டு நல்லா அந்த மசாலா இதாகணும்னு அந்த கருவேப்பிலையை மேலே போட்டு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பரட்டிட்டேன்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரை ஆகணும்னு ரைஸ் எடுத்து போட்டு.
டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு.
அதே சொல்றாரு என்கிட்ட.
விரும்பி சாப்பிட்டேன்.
நீ வந்து விதவிதமா செஞ்சு தரியா என் குழந்தைக்கு, எதனா சாப்பிடுறானா, வேணாம் வேணாம்னு சொல்றேன். நான் வந்து சும்மா முட்டை சாதம் இப்படி செஞ்சு கொடுத்தேன், விரும்பி சாப்பிடுறான். இனிமே நான் தான் கிங்க்கு செஞ்சு தரப்பா.
இப்போ அதில் நீ என்ன மிஸ்டேக் கண்டுபிடிச்ச சொல்லு.
ஏன் சித்தி, எண்ணெயே நெய் ஊத்திருக்காங்க அதை பத்தி. நான் கோல்டு வின்னர் எண்ணெய் நான் யூஸ் பண்றோம். அதுல வந்து எண்ணெய் ஊத்திட்டாங்க, நெய்யும் ஊத்திட்டாங்க அதுல. நெய் மட்டும் யூஸ் பண்ணலாம். நெய் அதை விட்டுருங்க. எண்ணெய் ஊத்திட்டு அவன் மிளகாத்தூள் போடுறாங்க குழந்தைக்கு. குழம்பு தரலாம். சரி, மிளகாத்தூள் கூட விட்டுறலாம். இட்லி பொடி யாரும் போடுவாங்க முட்டைக்கு? இட்லி பொடி அது கடையில வாங்குற இட்லி பொடி அது. அந்த மாதிரி யாரா போடுவாங்க?
நீ வீட்டில் அரைச்சி போட்டிருந்தா கூட விட்டுருக்கலாம்.
லைட்டா
கடையில் வாங்கிட்டு போடலாமா? இப்போ அதான் அங்கே கொஸ்டின்.
மசாலா.
முட்டைக்கு யாரோ இட்லி பொடி போடுவாங்க?
எனக்கு வெறும் முட்டை
நாங்க போடுவோம், நீ சொல்லு, நாங்க போடுவோம்.
மிளகாத்தூள் வந்து அது எதுக்காகனா ஒரு டேஸ்ட்டுக்காக.
அங்க டேஸ்ட் இருந்துச்சா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
அதான் எனக்கு தெரியல, நான் வேலையில இருந்தேன், எனக்கு தெரியல. இவர் தான் கொடுக்குறாரு.
உள்ள சாப்பிட்டானா இல்லையா?
எனக்கு தெரியல. அதான் வந்து குடுத்துன்னு சொல்றாரு. நான் கேட்டு கூட இல்லாத என்ன மட்டும் ஊட்டியான்னு கேட்டா விட்டேன். அது அவரும் சொல்றாரு, நீ என்ன செய்யற, நான் செஞ்ச சாப்பாடு கிங்கு விரும்பி சாப்பிடுறான் அப்படின்னு.
ஏய், அப்ப டேஸ்டா தான் செஞ்சிருக்காங்க.
அக்கா, இப்போ இந்த ஆப்ல ரைடு.
இதே
சரி, ஓகே, முடிச்சுக்கலாம். நன்றி மகா.
நன்றி நன்றி.
உன்னோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிறது நன்றி.
எனக்கு பாத்தீங்கன்னா
சார் பிஸி ஆயிட்டாரு, முடிச்சுக்கலாம் நம்ம. ஹாய், பாய் சொல்லுப்பா.
பாய் சொல்லுவோம்.
ம், நன்றிப்பா.
ஆமா, சென்னை சென்னை.